ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். இப்ப வந்து நம்ம நாட்டுல நிறைய அரக்கர்கள் இருப்பாங்க போல. அஹ் வட மாநிலத்துல ஒரு டாக்டர் பெண்ணை வந்து அவ்வளவு கொடூரமா கொலை செய்யப்பட்டாங்க. அவங்களுடைய அவங்களெல்லாம் நினைச்சு பார்த்தோம்னா அந்த நாடே இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ பெரிய கொடூரமா அழகு ஒத்த பொண்ணு, பெத்த மக அவ்வளவு அழகு, அவ்வளவு படிப்பு, பெத்தவங்களுக்கு எப்படி இருக்குமோ நமக்கு தெரியாது. அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு. அதுல இருந்தே என்னால மீண்டு வர முடியல. இப்போ ரெண்டு நாளா ஒரு டாக்கு வந்து ஆடு மாடு வளர்க்குற நீ, காசை பாக்குற நீ, காசு ஆஹ் ஒரு அதுக்குன்னு அடைக்கலமான ஒரு இடத்த வச்சு அந்த ஆடு மாடை வளர்க்கணும். கோழி வளர்க்குறவங்க, ஆடு வளர்க்குறவங்க. அது இல்லாம தெருவுல சொந்தமான தெருவுல வளர்ற டாக்குவல ஒரு டாக்க ஒரு ஆட்டை துரத்திடுச்சுன்னா என்ன செய்யணும்? நம்ம தான் மன்னிக்கணும். நம்மளுக்கு மன்னிக்க, நம்ம மனிதனா பிறந்து மன்னிக்கிற பக்குவம் இல்லைன்னா இந்த உலகத்துல நம்ம எதுக்கு மனிதனா வாழணும்? மனிதனாவே வாழக்கூடாது, செத்துறணும் நம்மெல்லாம். அப்படி ஒரு நிலையில வீடு பூந்து தூக்கிட்டு போய் ரெண்டு டாக்கையும் தொங்க அடிச்சு தொங்க விட்டு திரும்ப அடிக்கிறாங்க பாருங்க. சத்தியமா நான் பாக்கல, எல்லாம் நான் சொன்னது. ஆனா ஆன் பண்ண கட்டுறது போறது எல்லாம் பார்த்தேன். ஆனா அதுக்கு அப்புறம் நடந்ததை நான் பார்க்கல. என்னால தாங்க முடியாது, ஆஹ் என்னால அதை சகிச்சுக்கவே முடியாது. அது அவ்வளவு பெரிய கொடூரமான கொலை. அதுக்கு சொல்ல போனா கொடூரமான கொலை. அந்த அரக்கர்களுக்கு என்ன அந்த பைரவர் கூலிய கொடுப்பாருன்னு தெரியல. அந்த பைரவர்கிட்ட நான் நேற்று முச்சூட வேண்டிக்கிட்டேன், பைரவரே நீ எவ்வளவு என்ன கண்ணை மூடிட்டியான்னு கேட்டேன். சிவனுகிட்டையும் அப்படிதான் நான் கேட்டேன். எல்லா தெய்வமும் கண்ணை மூடிட்டீங்களான்னு. அழுகாத நேரமே இல்ல. நேற்று அவ்வளோ பேரு போன் பண்ணாங்க. அவ்வளவு பேருக்கையும் நான் அழுகதான் செஞ்சேன். எல்லாருக்குமே தெரியும். அவ்வளவு பேருக்கு போன் அடிக்கிறவங்கள்ட்ட எல்லாம் நான் அழுதுருக்கேன். திருப்பூர்ல இருந்தே ஒருத்த பேசினாங்க, அவங்கள்ட்டையும் நான் அவ்வளவு அழுக அழுதேன். இந்த மாதிரி ஒரு சம்பவம் செய்யலாமா? அவங்களுக்கு மனிதாபிமானம் இருந்துச்சா இல்லையா? அவங்க பிள்ளைங்கள ஒருத்த இந்த மாதிரி சூழ்நிலையில ஒரு தவறு செஞ்சா, அவங்க பிள்ளைங்களை இந்த மாதிரி ஒருத்தன் கொடூரமா அடிச்சு தாக்கப்பட்டா இவங்க சும்மா விடுவாங்களா? இது வந்து வாயில்லாத ஜீவன், அது என்ன சொல்லி அழுது என்ன சொல்லும்? என்ன அடிக்காதீங்கன்னு சொல்லுமா? வாய் பேசாத பிள்ளைதானே அது. வாய் பேச முடியுமா? அதால சாப்பிடதான் முடியும், வாய் பேசவே முடியாது. அப்படிங்கிறவங்களா அதை அடிக்கிறப்ப அப்பா அடிக்காத, ஐயோ என்ன அடிக்காதீங்கன்னு சொல்லிச்சா? அப்படியெல்லாம் அது சொல்லுமா? ஏன் ஒரு இறக்கம் ஐம்பது பேர் சேர்ந்து ஒரு ஒரு அந்த ஜீவனை அடிக்க அவ்வளவு கொடூரம் என்ன, அவ்வளவு ஒரு ஆங்காரம் என்ன, அவ்வளவு ஒரு ஆத்திரம் என்ன? அவங்க மனிதாபிமானம் உள்ளவங்க இல்லையா? அவங்க பொண்டாட்டி புள்ள குடும்பம் குடுத்தனம் எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. அவங்க எல்லாம் சும்மா நாடோடியே திரியறவங்களா? அப்படி ஒரு மனிதாபிமானம். அவங்கள பிள்ளைய பெற்றிருப்பாங்க, குட்டிய பெற்றிருப்பாங்க, அவங்களுக்கும் குடும்பம் இருக்கும். இதெல்லாம் விட்டுட்டு ஒரு டாக்கு வாயில்லாத ஜீவன் இந்த தெய்வத்தை வந்து அப்படி ஒரு அடி தாங்க முடியலமா. நான் அழுகாத நேரமே இல்லை. நேற்று முழுதுக்கும் அழுது நளினி மேடத்துக்கிட்டையும் அவ்வளவு அழுகாது, அழுகாதீங்க அழுகாதீங்க அப்படின்னாங்க. என்ன சரிதான், என் பொண்ணு மாதிரி அவங்க பொண்ணேதான் அவங்க, அவங்ககிட்டயும் அவ்வளவு அழுவ, எல்லாத்தையும் அழுது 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 நேற்று எனக்கு ரொம்ப டயர்டாயி போயிட்டு, முதுகு வலி, தலைவலி, டென்ஷன் ஆயிட்டேன், என்னால முடியல. இப்படி ஒரு சம்பவம் நடத்துனவங்கள, இப்படி ஒரு இந்த பிள்ளைங்களை அப்படி போவாங்க கட்டி வச்சு அடிச்சாங்க எல்லாம் சொன்னாங்க சொன்னாங்க. நான் வந்து பார்க்கல அந்த சம்பவத்தை. பார்த்தேன்னா நேற்றையே நான் அவுட் ஆயிருப்பேன். ஏன்னா அந்த மாதிரி செஞ்சவங்களுக்கு என்ன தண்டனை, அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இப்படி செய்யறதுக்கு தான் இந்த நாடு இருக்கா? இந்த மாதிரி கொடூரமா தாக்கப்படுறதுக்கு தான் இந்த நாடு இருக்கா? என்ன நடக்குது, என்ன போகுது? ஏன் அரசியல்வாதிகள்லாம் என்ன பண்றாங்க, அரசாங்கம் என்ன பண்றாங்க? இத தட்டி கேட்க கூடாதா? அது ஒரு உயிர் தானே. இந்த உயிருக்கு வந்து மதிப்பில்லாம போச்சு. மனிதர்களுக்கும் மதிப்பில்லாம போச்சு, விலங்குகளுக்கும் மதிப்பில்லாம போச்சு. நான் பெத்த மக அந்த கள்ளக்குறிச்சியில இந்த இந்த புள்ளைய ஸ்ரீமதியவே என்ன அதுக்கு ஒண்ணுமே கிடைக்கல. அப்படியே பட்ட மக என்ன சொல்றீங்க? அந்த தாயி என்ன ஏறாத இதெல்லாம் ஏறி வந்துகிட்டு இருக்கிறாங்க, என்ன அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு பட்சத்துல இதுக்கெல்லாம் என்ன தண்டனை கொடுக்க போறீங்க? இன்னைக்கு ஆட்ட இந்த ஜீவத்தை அடிச்சு கொள்றவங்க மனுஷன், இதே மனுஷனா இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க? பயங்கரமா தாக்கியிருப்பாங்க போல இருக்க, அணு அணுவா பிச்சு எடுத்திருப்பாங்க போல இருக்கு அவங்க உடம்பெல்லாம். அவ்வளவு கோபங்க, எப்படி அடிக்கிறாங்க, ஓங்கி ஓங்கி கட்ட கிடையாது. அந்த அதோடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும், அது எப்படி ஐயோ நம்மளை காப்பாத்த ஆள் இல்லையே. ஏங்க நம்ம அடிச்சிட்டோம், அஞ்சு நிமிஷத்துல அது உயிர் போயிட்டு கடவுள்கிட்ட போய் என்ன சொல்லியிருக்கோங்கிறது தெரியுமா எல்லாருக்கும்? ஒரு நிமிஷம் யாரா இருந்தாலும் ஆன்மீகத்துல கொஞ்சம் யோசிச்சு பார்த்து தெய்வத்தை பயந்து வாழுங்க. பய உலகத்துல தெய்வத்துக்கு பயந்து வாழ்ந்தாதான் நம்ம நல்ல பாதையை கடந்து போக முடியும். இப்படி ஒரு சூழ்நிலையெல்லாம் அந்த பிள்ளை எவ்வளவு அழுகு அழுது, எவ்வளவு மனசு குடிச்சப்பயே அதுக்கு பயம் வந்திருக்கும். ஆஹ் சுத்தி ஐம்பது பேர் சேர்ந்து வீட்டுக்குள்ள போய் குடிக்கிறாங்கன்னா அதுக்கு எப்படி பயம் வந்திருக்கும்? ஆஹ் என்ன சொல்றதுனே தெரியல. எவ்வளவு பயம் வந்திருக்கும், எவ்வளவு வேதனை அடைஞ்சிருக்கும், அடிக்கிறாங்களேன்னு அது எப்படி தொங்கி இருக்கும். இதெல்லாம் பார்க்கும் போது சத்தியமா அந்த உலகம் இருக்கக்கூடாதுன்னு தான் நேற்று நினைச்சேன். இந்த உலகம் சீக்கிரம் அழியணும், இந்த உலகத்துல எந்த ஒரு சீவராஜிகளும் இருக்கக்கூடாது, எல்லாம் மண்ணோட மண்ணா உதவி. எந்த ஒரு மனிதனா இருந்தாலும் நேர்மை, நீதி, அநீதிக்கு போகாதீங்க, நீதியோட போங்க, நேர்மையோட போங்க. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்க உள்ள போட்டா எந்த ஒரு அட்வொகேட்டும் அவங்களுக்கு போய் துணை புரியக்கூடாது. அட்வொகேட்டே அவங்களுக்கு எந்த ஒரு ஜாமீனும் எடுக்கக்கூடாது. ஏன்னா எடுத்தா அவங்களும் இவங்களோட மோசமானவங்க தான் நான் சொல்லப்படுவேன். சொல்ல வைப்பாங்க எல்லாம் என்ன சார்ந்தாங்க அவ்வளவு பேர் இருக்காங்க, கோடிக்கணக்குல இருக்காங்க.
இந்த ஜீவனை அடிச்சது இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. தெரிஞ்சா அவ்வளவுதான், கொந்தளிச்சு அழுது அந்த அந்த குடும்பத்துல எவ்வளவு தெரியுமா வேதனைப்படுவாங்க. நீங்க நினைச்சுக்கிட்டீங்க அடிச்சிட்டோம், அவங்களுக்கு எப்படிங்க மனசு வந்துச்சு, எப்படி அந்த வீடியோ எடுத்தாம இருக்கிறான் பாருங்க. உடனே போலீஸ் ஸ்டேஷன் ஓடக்கூடாதா? அஹ் உடனே போலீஸ் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான். அந்த பையனுக்கு எவ்வளவு கூடிய, அவன் சின்ன பையனா, இருபத்தோரு வயசான், பயந்துட்டான். எல்லாம் உள்ள ஓடி போய் கதவை அடைச்சிட்டாங்க. புள்ள வெளியில கட்டி கிடந்திருக்கு, தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு தான் எனக்கு தகவல் வந்துச்சு. ஆனா அதை எப்படி தூக்கிட்டு போனாங்க, அது என்ன பயம் பயந்துச்சு, என்னை தூக்காதீங்கன்னு சொல்ல வாய் வந்து இருக்குமா, வாய் இருக்கா? ஒரு பிள்ளையா இருந்தா ஏதோ ஒண்ணு சொல்லும், அம்மா அப்பான்னு கத்தி இருக்கும். அந்த ஜீவன் ஒண்ணுமே சொல்லியிருக்காது. அது பயந்து அப்படி அதோடைய அடி, அதோடைய வேதனை எல்லாமே கொட்டு கொட்டுன்னு நேத்தி கொட்டி தீர்த்துட்டு என்னால முடியவே இல்லை. இல்ல மீண்டும் என்னால வர முடியல, என்ன சொல்றதுனே தெரியல. பாவமா இருந்துச்சு. நான் ஒண்ணு ஒண்ணா கட்டி பிடிச்சு கட்டி பிடிச்சு நேத்திலாம் அழுகிறேன். அழுகட்டா அழுக தாங்க முடியல. அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு. அழுதோன என்ன எல்லாம் வந்து ஒண்ணு ஒண்ணா வந்து பாக்குது அழுகுறேன்னு. என்ன உங்களால ஒண்ணுமே சொல்ல முடியல. இருக்கவே அப்படி ஒரு கஷ்டம் எனக்கு. அந்த ஜீவன் எப்படி துடிச்சுச்சோ, எப்படி அதோட உயிர் போனுச்சோ, ஈஸ்வரனுக்கு தான் தெரியும், கடவுளுக்கு தான் தெரியும். நான் சத்தியமா சொல்றேன், இந்த உலகம் சீக்கிரத்துல ஏதாச்சும் ஒண்ணுல கூட கூடையா அள்ளி வண்டி வண்டியா அள்ளி கொண்டு சுனாமில கொட்டுனாங்களே, தெரியுமில்ல, எல்லாருக்கும் தெரியுமில்ல. அப்ப யாரு இந்த ஜீவங்கள் தான் உடியாந்துச்சாங்க சுனாமி வந்தப்போ. அப்படி உடியாந்துச்சோம். இது முன்ன உடியாதான் பறவைகளா பறக்குதான். இப்படியெல்லாம் இருந்ததா சுனாமி அறிகுறி நம்ம மக்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சு மக்கள் கொஞ்சம் ஓடுனாங்களாம். எல்லாரும் ஓடுனாங்க, பாத்துருப்போம் டிவில. அப்படியெல்லாம் ஒரு இந்த ஜீவனுகளுக்கு யமம் வர்றது தெரியும், ஆபத்து வர்றது தெரியும், நாட்டுக்கு என்ன பிரச்சனை வரப்போறதுங்கிறது இந்த ஜீவன்களுக்கு தெரியும். அப்படிங்கிறப்ப அந்த ஜீவனை எப்படி அடிச்சிருக்காங்க, எப்படி எப்படியெல்லாம் துன்பப்படுத்தி அடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு அவ்வளவு கூட எதிரியாங்க. அது இது எதிரியா நமக்கு? அது பாட்டுக்கு அது ஒரு கரண்டி சோத்த போட்டா தின்னுட்டு அது பாட்டுக்கு படுத்திருக்கும் ஓரம் ஒதுங்கல. அது ஒரு எதிரின்னு தூக்கி வச்சு அவன் காசு கேட்டிருந்தா கூட எங்களை மாதிரி ஆளுங்க நாங்க கொடுத்துருப்போங்க. என் ஆட்டுக்கு பத்தாயிரம் குடுன்னு சொல்லியிருந்தா கூட நான் எங்களை மாதிரி உள்ளவங்க எத்தனை பேரா கொடுத்து தொலைச்சிருப்போம், பிச்சைக்காரவங்களுக்கு கொடுத்துருப்போம். ஏங்க இப்படி அடிக்கணும்? அந்த ஜீவனுக்கு உயிர் போறப்ப எப்படி இருந்திருக்கும், எப்படி தண்ணி இல்லாம இருந்திருக்கும், எப்படி அடி வாங்கியிருக்கும், எப்படி அந்த அடி வந்து நம்ம மேல ஒரு அடி விழு, அவனை அடிச்சா அவன் செவனேன்னு இருப்பானா, திருப்பி அடிக்க மாட்டான். அது என்னங்க செஞ்சுச்சு, அடி வாங்கி தொங்கிடுச்சான். அதெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. மக்களே, கொஞ்சம் மனிதாபிமானத்தோட வாழுங்க மக்களே. இப்ப ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஜோடி எங்க போனாங்க? காட்டுக்கு போனாங்களா? அந்த என்ன ப்ராஜெக்ட் பண்றதுக்கு போனாங்களா? வெறும் ஜோடியா தான் போனாங்க. இளம் பெண்ணுங்கள், இளஞ்சோடிகள். என்ன காட்டுத்தீவி பரவி கதறினாங்களா? கதறினாங்க. அந்த சவுண்டே இன்னும் கேக்குது எனக்கெல்லாம். அவ்வளோ கதறு. அவங்க எல்லாம் எப்படி என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, புருஷன் பொண்டாட்டி, புருஷன் கணவன் மனைவி, புது ஜோடிவோ அப்படி நினைச்ச வலிச்சிச்சு. ஒரு வருஷம் நினைச்சு நினைச்சு நான் அழுதுருக்கேன். நினைச்சு நினைச்சு இப்பயும் நான் அடுப்புக்கிட்ட உட்காந்தேன்னா அந்த அனல் எனக்கு என் மேல பட்டுச்சுன்னா அப்படியே அவங்க நினைவு தான் வரும். அப்ப அவங்க என்ன கதறி கதறி இருப்பாங்க, அவங்க என்ன துடி துடிச்சிருப்பாங்க அப்படின்னு அப்படி நினைப்பேங்க. நீருலையும் நெருப்புலையும் உயிர் போறவங்களுக்கு அவ்வளவு சிந்திப்பேன் நானு. ஐயோ, அந்த இந்த இந்த குளத்துல விழுந்து செத்தவங்க, ஆத்துல அடிச்சுக்கிட்டு போறவங்களுக்கெல்லாம் ஐயோ அழுகுவேன், தவிப்பேன் கிடந்து. எப்படியோ அவங்க உயிர் போனுச்சோ, துடிக்க துடிக்க போயிருக்கோம் ஆத்துல போனவங்களுக்கு, நெருப்புல போனவங்களுக்கு, வேறு விஷயங்கள்லாம் ஆக்சிடென்ட் ஆகுறவங்க அனைத்துமே அனை யாருமே ஒரு மனிதன் வந்து ஹம் சும்மா சாக மாட்டான். ஏதாச்சும் ஒரு இன்ஸ்டன்ட்ல தான் சாவுவாங்க. அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு நல்ல மனிதர்கள் நல்ல சாவு நல்ல சாவு அப்படின்னு ஒரு மனிதன் இறந்துட்டாப்ல, நைட்டு படுத்திருந்தாப்புல காலையில இறந்துட்டாப்புலன்னு சொன்னா அது நல்ல சாவும்பாங்க. இந்த இப்போ நம்ம ஒரு கார் புடிச்சு போறோம், அங்க எதிரி எதிரி மோதிரி சக்க சக்க பிச்சு எடுக்கிறாங்க. அப்ப என்ன சொல்லுவாங்க, அவன் என்ன பாவம் செஞ்சானோ சக்க சக்கையா பிச்சு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதே ஆத்துல போனானா இந்த பாரு அவன் தாய் தாப்ப முன்னோர்கள் செஞ்ச பாவம் அந்த ஆத்துல போயிட்டானா அவன் உள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நெருப்புல எரிஞ்சா ஆமா யாராவது செஞ்ச பாவம் வந்தாலே வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எந்த ஒரு சாவுக்கும் ஒரு ஒரு காரணம் மக்கள் சொல்லுவாங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவம் செயின் போட்டு கட்டி ஆட்டோல தூக்கிட்டு போனாலே பதறும், எங்களை கொண்டு எங்க விட போறாங்களோன்னு பதறும், கஷ்டப்படும். அம்மா நான் உன்னை எங்கேயுமே விட மாட்டேம்மா, நான் தங்கமே பவுனே என் சாமியேன்னு தான் சொல்லி நான் கூட்டிட்டு போவேன். ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயம் உம் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. இன்னும் வந்து இதுக்கு மேலையும் நடக்கக்கூடாது. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபுல்லா சரியான ஆஹ் வான் பண்ணி விடுங்க. எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் எல்லா போலீஸ்காரங்களும் டாக்குக்குன்னு போனாக்க, ஏமா நீ டாக் வளர்க்குற, நீ ஏமா நாய் வளர்க்குற, ரொம்ப போமா வேலையை பார்த்துட்டு. அவங்க பெட்டிஷன் கொடுத்தவங்க நாய் தொந்தரவு நாய் பிரச்சனைன்னு தொந்தரவுன்னு போய் கொடுக்கறவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஆனா எங்களை மாதிரி வளர்க்குறவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. போலீஸ் ஸ்டேஷன்ல சரியான ஆஹ் நம்ம அரசாங்கம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் எல்லா மாவட்டத்திலையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆர்டர் கொடுங்க, இந்த மாதிரி டாக்குகளுக்கு தொந்தரவு இருக்கக்கூடாது, டாக்குகளுக்கு சாப்பாடு வைக்கிறவங்கள பேசக்கூடாது, திட்டக்கூடாது அப்படின்னு நம்ம அரசாங்கம் அவங்களுக்கெல்லாம் பதிவு கொடுத்துருங்க, அவங்களுக்கு ஒரு ஆர்டர் கொடுத்துருங்க. ரெண்டாவது, அப்படி அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்து அவங்க பார்க்க முடியலையா, மனிதர்களுக்கு தான் நாங்க பேசுவோம், ஆஹ் விலங்குகளுக்கெல்லாம் நான் பேச மாட்டேன்னு அந்த போலீஸ் ஸ்டேஷன் எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் மாவட்ட அளவுல சொன்னாங்க. நீங்க இதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் மாவட்டத்துக்கு மாவட்டம் நியமிச்சிருங்க. அதான் இதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் நியமிச்சு மாவட்டத்துக்கு மாவட்டம் ஒரு டிபார்ட்மெண்ட் வேணும் அவசியம். இதுக்கு தனிப்பட்ட முறையில டிபார்ட்மெண்ட் வேணும். அங்க போன்னு அங்க அங்க வந்துதான் அதுக்கு தீர்மானம்.